Hi viewers, நாகரிகம் வளர்ந்துள்ள இந்த காலத்தில் வேலைப்பளு, மன உளைச்சல், தூக்கமின்மை, தவறான பழக்க வழக்கம் உள்ளிட்ட காரணங்களால் இரவு 11 மணிக்கு மேல் தூங்கினால் என்ன விளைவு ஏற்படும் என்பதை உளவியல் மருத்துவரான சிவராமன் என்பவர் அறிவியல் ரீதியாக விளக்கமளித்துள்ளார். சமீபத்தில் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் ஒன்றில் பங்கேற்ற மருத்துவர் சிவராமன் இரவு 11 மணிக்கு மேல் தூங்கினால் ஏற்படும் மோசமான விளைவுகளை பட்டியலிட்டுள்ளார். மனிதன் தோன்றிய காலம் முதலே தற்போது வரை மனிதர்கள் இயற்கை சார்ந்துதான் உயிர் வாழ்ந்து வருகிறார்கள். மூச்சுக்காற்று, தண்ணீர், வெப்பம், இயற்கையை உணர்வு உள்ளிட்ட அனைத்தும் இயற்கையிலிருந்தான் நமக்கு கிடைக்கிறது. ஆனால் நாகரிகமும் தொழில்நுட்பமும் வளர்ச்சியடைந்து மனிதர்களாகிய இன்று இயற்கையை எதிர்த்து வாழ முயற்சி செய்து வருகிறோம். மின்சாரம் கண்டுபிடிக்காத காலத்தில் அனைவரும் இரவு 7-8 மணிக்கெல்லாம் தூங்கச் சென்று விடுவோம். ஆனால் மின்சாரம் வந்ததும் அதனை பயன்படுத்தி இரவு பணிகளிலும் ஈடுபட்டு வருகிறோம். ஒரு மனிதன் 6 முதல் 8 மணி நேரம் தூங்கினால் போதும். அதாவது இரவு 2 மணி முதல் காலை 9 மணி வரைக்கும் தூங்கினால் சமன் செய்து விடலாம் என்று எண்ணுவது தவறான விஷயம். நமது உடலமைப்பின்படி இரவு 11 மணிக்கு முன்னதாக நிச்சயம் தூங்கிவிட வேண்டும். ஏனெனில் சூரியன் உதிக்கும் போது அந்த வெப்பத்தில் நமது உடலில் சில ஹார்மோன்கள் சுரக்கும். சூரியன் அஸ்தமனம் ஆன பின்னர் இரவு நேரத்தில் சில ஹார்மோன்கள் நமது உடலில் சுரக்கும். இது மனிதன் வளர்ச்சியடைந்த பிறகு சுமார் 4 மில்லியன் ஆண்டுகளாக நமது உடலில் நடைபெற்று வரும் ஒரு இயற்கையான சுழற்சியாகும். முக்கியமாக மெலடோனின் என்ற ஹார்மோன் இரவில் தூங்கும்போது மட்டும், அதுவும் அறையில் வெளிச்சமில்லாமல் தூங்கும்போது மட்டும்தான் சுரக்கும். இந்த மெலடோனின் ஹார்மோன் செயற்கையாக எந்த மாத்திரை சாப்பிட்டும் சுரக்க வைக்க முடியாது. தற்போதைய காலத்தில் இரவு நேரத்தில் பணிபுரிபவர்கள், இரவில் நீண்ட நேரம் சமூக வலைதளங்களை பார்ப்பவர்கள் மற்றும் தூங்காமல் தொலைக்காட்சி அல்லது புத்தகம் படிப்பவர்களுக்கு இந்த ஹார்மோன் சுரக்காது. அதன் விளைவாக புற்றுநோய் வருவதற்காக மிக முக்கிய காரணமாக இந்த மெலடோனின் ஹார்மோன் சுரக்காமல் இருப்பதுதான் காரணம். இளம் வயதினருக்கு இப்பிரச்சனை உடனடியாக தெரியாது. ஆனால் உடலில் மாற்றங்கள் ஏற்படும். 27 முதல் 30 வயதுக்குள் உடல் உபாதைகள் தொடங்கும். முதலில் செரிமான கோளாறு, வாயு தொல்லை என தொடங்கி 35 வயதுக்கு பிறகு இது முற்றிய நிலையில் 40 வயதிற்கு மேல் புற்றுநோயாக கூட மாற வாய்ப்புள்ளது. எனவே புற்றுநோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களை ஆரம்பத்திலே தவிர்க்க இரவு 11 மணிக்கு முன்னதாக படுக்கைக்கு சென்று தூங்கிவிடுவது மிக சிறந்தது என உளவியல் மருத்துவர் சிவராமன் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.